இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே வீட்டில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியின் கழுத்திலிருந்து மூன்று சவரன் தங்கச்சங்கிலி பறித்துக் கொண்டு தப்பி ஓடிய இளைஞரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் தங்கச்சங்கிலியை பறித்தது நாகர்கோவில் அடுத்த இடலாக்குடியைச் சேர்ந்த கார்பெண்டர் விஷ்ணு என்பது தெரியவந்ததை அடுத்து சிறையில் அடைக்கப்பட்டார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.